அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணமானது இந்த 2ஆம் தேதியான புதன்கிழமை இரவு தொடங்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம். கிரகணம் அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் சிறு மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மகாலய அமாவாசை அன்று அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த வருடத்தின் கடைசி சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணத்தை தான் நாம் இப்போ சந்திச்சிட்ருக்கோம். இந்த கிரகண நேரத்தில் ஒரு சிலருக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், யார் யார் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த கிரகணத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எது போன்ற மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கலாம், பரிகார பலன்களும் தெரிஞ்சுக்கலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:13 மணிக்கு துவங்கி இந்த அக்டோபர் 3ஆம் தேதி காலை 3:17 வரைக்கும் சூரிய கிரகணமானது நிகழ இருக்குங்க. குறிப்பிட்டு கடைசி 7 நிமிடங்கள் 25 வினாடிகள் கிரகணம் உச்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவின் எந்த பகுதியிலையும் தெரியாது என்கிறதால இந்த கிரகணத்தால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தெற்கு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் மட்டுமே சூரிய கிரகணத்தை காண முடியும் எனவும் அறிவியலாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. சரி, இப்போ யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலய அமாவாசை அன்னைக்கு சூரியன், சந்திரன், கேது, புதன் ஆகிய கிரகங்கள் கன்னிராசியில் ஒன்று சேர்வதாக அமைந்திருக்கிறது. சந்திரன் கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் நுழைவதாக அமைந்திருக்கிறதால கன்னிராசிக்காரர்களுக்கு இது உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதனால் கன்னிராசிக்காரர்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் அன்னைக்கு நாம் 2 பேருக்காவது அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது எனவும், அது தவிர அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், தட்சணை, வஸ்திரம் ஆகியவை கலந்து 5 பொருட்களையும் அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. சரி, குறிப்பிட்டு இது சில ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் அது பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
குறிப்பிட்டு கவனமாக இருக்க வேண்டியவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகணமானது கன்னிராசியில் அப்படின்னு பார்த்தோம். கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பிட்டு ஹஸ்தம், ரோகிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களும் கன்னி, சிம்மம், துலாம் ஆகிய ராசிகளும் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டால், சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் இந்த கிரகண நிகழ்வு நடப்பதால் பண விஷயத்தில் அதிக கவனம் தேவை. நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய வேலையில் திடீர் தடைகள் ஏற்படலாம். வாக்குவாதங்களையும் வழக்குகளையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. எதிரிகளால் அவமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தை அதிகமாக கவனித்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. நோய் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பாதகமான சூழலை கவனமாக கடப்பது ரொம்ப நல்லது. சரி, அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு கேட்டால், கன்னிராசியிலேயே இந்த கிரகணம் நிகழ்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த சில தினங்கள் எதிர்மறையான விளைவுகள் அதிகரிக்கும் என்பதால் எந்த விஷயத்தையும் நிதானமாக எடுத்துக்கொள்வது, நடந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தில் இருமுறை நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை எதையுமே யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. பெரிய பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கிறது ரொம்பவே சிறப்பு. வண்டி வாகன பயன்பாட்டில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலையை கடைபிடிக்கணும். எதிரிகள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல்ல அதிக கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இதே போல் அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் வேலையை முடிக்கிறதுல பிறருடைய தொந்தரவு ஏற்படலாம். அதனால் துலாம் ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய வேலை திட்டங்களை முடிக்கிறதுல கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படுது. நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணம் முதலீடு விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல ரொம்ப கவனம் தேவை. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் இருக்கணும். விரயஸ்தானத்தில் நடக்கக்கூடிய கிரகணத்தால் தேவையற்ற வீண் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறதே நல்லது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க.
அடுத்ததாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு என தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் மேஷராசிக்காரர்களுக்கு அசுபமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஊழியர்கள் தங்களுடைய மன அழுத்தத்தையும் கோபத்தையும் கட்டுக்குள்ளே வைத்திருக்கணும். இல்லை அப்படின்னா அவர்கள் வேலையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மேலும் உறவில் இடைவெளி இருக்கலாம். குடும்பத்தில் உடல்நல குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக மிதுனம் ராசி. சூரிய கிரகணத்தின் அசுபமான விளைவுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். உங்களுடைய உடல்நலம் குறித்து அலட்சியம் காட்ட வேண்டாம். அது உங்களுடைய ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் தவறுதலாக முதலீடு செய்ய வேண்டாம். நிதி இழப்புகள் ஏற்படாமல் இருக்கும். மேலும் உறவில் குழப்பம் ஏற்படாமல் இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளை கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இதோடு சூரிய கிரகணத்தின் பக்க விளைவுகள் காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டால், சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பதற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மோசடி நிகழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த விஷயத்திலுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது தான் சிறப்பு. இது நிதி ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியாகவும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே சொல்லலாம். எனவே யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் இருக்கிறதே உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சிறந்தது என்று சொல்லப்படுது. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக மேலும் பலன்கள் எப்படி சொல்லப்படுகிறது என்று கேட்டிங்கன்னா, மீனராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தின் எதிர்மறையான விளைவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பதற்றமான சூழ்நிலை உருவாகும். சச்சரவுகள் அதிகரிக்காமல் இருக்க பொறுமையாக இருக்கிறது நல்லது. பணத்தை நீங்கள் மாற்ற வேண்டாம். நீங்கள் கடன் வலையில் சிக்க வேண்டியிருக்கும் மற்றும் வியாபாரத்தில் நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எனவே சொல்லப்படுது. எனவே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது எனவே சொல்லலாம். இப்படி குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக இந்த சூரிய கிரகணம் ரிங் ஆஃப் ஃபயர் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு வளைய சூரிய கிரகணம் நடக்கிறது. இந்த கிரகணம் நம்மளுடைய இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இதனால் சிறு சிறு பாதிப்புகள் இந்த சில ராசிக்காரர்களுக்கு வர இருக்கு அப்படின்னு சொல்லப்படுவதால் எந்த ஒரு ராசிக்காரராக இருந்தாலும் கிரகண நேரத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது என சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகண நாட்களில் இருந்து அடுத்த 15 நாட்களுக்கு கடகராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ வேண்டாம். இல்லை அப்படின்னா நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. எனவே ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் குறிப்பிட்டு நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த சூரிய கிரகணம் முடிந்த பிறகு ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரிய கிரகணம் எப்போது நிகழுது, எந்த நேரத்தில் நிகழுது, இந்த கிரகண நேரத்தில் நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ளலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, மேலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கிரகணத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.